என் தங்கமே, நீ இன்னும் அவரை பற்றி நினைத்து கண்ணீருடன் அமர்ந்திருக்கிறாயா? உன்னை விட்டு சென்ற அந்த மனிதர் இப்போது யார் உடன் இருக்கிறார்கள் என்று உன் மனம் கேட்கிறது. அந்த கேள்வி உன் இதயத்தை எரிக்கிறது. ஆனா கேள் தங்கமே, அம்மன் சொல்லிக் கொடுக்கிறாள், அவன் அவள் இப்போது எங்கு இருக்கிறார்களோ அது உனக்கு நன்மை செய்யும் இடமல்ல. அவர்களை நான் உன்னிடமிருந்து விலக்கினேன், ஏனெனில் உன் வாழ்க்கைக்கு அவர்கள் பொருந்தவில்லை. நீ நம்பிக்கை வைத்து அன்பை முழுமையாக கொடுத்தாய். உன் மனம் ஒரு குழந்தை மாதிரி சுத்தமாக இருந்தது. ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் சிலர் உன்னை விட்டு சென்றார்கள். அவர்கள் விட்டுச் சென்றது ஒரு வெற்றிடமல்ல, அது ஒரு தெய்வீக இடம். அதை அம்மன் நிரப்பப் போகிறாள். நீ உன்னுடைய மனதில் ஏன் என்று கேட்கிறாய். ஆனால் அம்மன் சிரித்துக்கொண்டு சொல்கிறாள், மகளே, நான் உன்னை காப்பாற்றினேன். அவர்கள் இன்று யாருடனோ சிரித்துக்கொண்டு இருப்பார்கள், ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் அமைதி இருக்காது. ஏனெனில் உண்மையான அன்பு ஒரே முறைதான் கிடைக்கும், நீ கொடுத்த அன்பு மாதிரி. அவர்கள் அதை இப்போது உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். வெளியில் சிரிப்பு, உள்ளே வெற்றிடம். அந்த வெற்றிடத்தில் அவர்கள் உன்னை நினைத்து வருந்துகிறார்கள். தங்கமே, உன்னை விட்டு சென்றவர் இப்போது எங்கு இருப்பினும் அவர்கள் மனசு அமைதியாக இல்லை. ஏன் தெரியுமா? உன்னுடைய ஆற்றல், உன்னுடைய அன்பு, உன்னுடைய உண்மைத்தன்மை அவை யாரிடமும் கிடைக்காது. நீ கொடுத்த அன்பு தெய்வீகமானது. அந்த ஆற்றல் அவர்களின் வாழ்க்கையில் இனி இல்லை. அதனால் தான் அவர்கள் எவ்வளவு வெளியே மகிழ்ச்சி காட்டினாலும் உள்ளே துயரம் தாங்க முடியாமல் இருக்கிறார்கள். அம்மன் சொல்கிறாள், மகளே, நீ அழாதே. நான் உன்னை யாரிடமிருந்தும் காப்பாற்றி வைத்திருக்கிறேன். அந்த பிரிவு ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு பாதுகாப்பு. நீ அன்பை தவறான இதயத்திற்கு கொடுத்தாய், ஆனால் உன் நெஞ்சம் சுத்தம். அதனால்தான் அம்மன் உன்னை அவர்களிடமிருந்து விலக்கினாள். இப்போது அவர்கள் யாருடனோ இருக்கிறார்கள், ஆனால் அது ஒரு சோதனை காலம். அவர்கள் அந்த உறவிலே அமைதியை காண மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் உன்னை விட்டு சென்றதும் தங்கள் வாழ்விலிருந்து ஒளியையே இழந்துவிட்டார்கள். அவர்கள் புன்னகையால் தங்கள் உண்மையை மறைக்க முயற்சிக்கிறார்கள். ஆனா இரவுகளில் அந்த அமைதியான நேரத்தில் உன் நினைவு அவர்களை குத்துகிறது. அவர்கள் சிந்திக்கிறார்கள், அந்த மனிதரை நான் ஏன் விட்டேன்? அவர்கள் அந்த விடையை தேடுகிறார்கள். ஆனால் அந்த விடை அவர்களுக்கு கிடைக்காது, ஏனெனில் அது தெய்வீக முடிவு. அம்மன் அதை முடித்து விட்டாள். நீ உன்னுடைய வாழ்க்கையில் அந்த பிரிவை ஒரு துன்பமாக அல்ல, ஒரு ஆசீர்வாதமாக பாரு. உன் வாழ்க்கையில் யார் விலகினார்களோ அவர்கள் உனக்கு தேவையில்லாதவர்கள். அம்மன் உனக்கு இன்னும் சிறந்தவரை தயார் செய்து வைத்திருக்கிறாள். அந்த ஆள் உன் கண்ணீரை துடைப்பவர், உன் கனவுகளை புரிந்து கொள்பவர், உன்னை உண்மையாக நேசிப்பவர். தங்கமே, அவர்கள் இப்போது மற்றொருவருடனே இருப்பதாக தோன்றலாம், ஆனால் அவர்களது இதயம் அமைதியாக இல்லை.
அவர்கள் உன்னை நினைத்து கஷ்டப்படுகிறார்கள். அந்த துன்பம் அவர்களுக்கான கற்பித்தல். உன்னை விட்டு சென்றதன் அர்த்தத்தை அவர்கள் இப்போது உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், நீ அழ வேண்டாம். நீ இழந்தது யாரையும் அல்ல, உன்னுடைய புண்பாட்டை. அந்த பிரிவு உன்னுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்தியது. இப்போது நீ தெய்வீகமாக பிரகாசிக்கிறாய். உன் கண்ணீரிலிருந்தே உன்னுடைய சக்தி பிறந்தது. நீ உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் அமைக்க ஆரம்பி. அவர்களை நினைத்து கொண்டு உன் ஒளியை தாழ்த்தாதே. அவர்கள் இப்போது யாருடனோ இருந்தாலும் உன்னுடைய ஒளி அவர்களை எப்போதும் நினைவூட்டும். உன் சிரிப்பை, உன் உண்மையையும் அவர்கள் மறக்க முடியாது. நீ அவர்களுக்காக துன்பப்பட்ட நாட்களை நினை. அப்போது நீ அழுதாய், ஆனா இன்று நீ சிரிக்கிறாய். அதுதான் வித்தியாசம். அவர்கள் இப்போது வெளியில் சிரிப்பார்கள், ஆனால் உள்ளே அழுகிறார்கள். நீயோ வெளியில் சிரிக்கிறாய், உள்ளே அமைதியாக இருக்கிறாய், ஏனெனில் அம்மன் உன்னுடன் இருக்கிறாள். அம்மன் அவர்களது வாழ்க்கையில் உண்மையின் ஒளியை காட்டப்போகிறாள். அவர்கள் உன்னுடைய மதிப்பை உணரப்போகிறார்கள். அந்த உணர்வின் போது அவர்கள் மனம் உருகும். ஆனால் அது உன்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை. ஏனெனில் நீ இப்போ ஒரு புதிய நிலையிலே இருக்கிறாய். தங்கமே, நீ இனி பின்பார்க்க வேண்டாம். யார் உன்னை விட்டுச் சென்றார்களோ அவர்கள் தங்களது பாதையில் துன்பத்தை கற்றுக்கொள்ளட்டும். நீ உன்னுடைய பாதையில் ஒளியை பரப்பி நட. உன்னுடைய ஒவ்வொரு அடியிலும் அம்மன் உன்னுடன் இருக்கிறாள். அவர்கள் ஒருநாள் உன்னிடம் திரும்பி வர நினைக்கலாம். ஆனால் நீ அப்போது மாறி இருப்பாய். உன்னுடைய இதயம் இப்போ தெய்வீக ஒளியால் நிரம்பி இருக்கும். நீ அவர்களை மன்னித்தாலும் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப மாட்டாய். ஏனெனில் அம்மன் உனக்காக புதிய அன்பை, புதிய ஆசீர்வாதத்தை தயார் செய்து வைத்திருக்கிறாள். நீ நினைத்து பாரு தங்கமே, உன்னுடைய கண்ணீருக்கு பின் வந்த ஒவ்வொரு காலையும் உனக்கு ஒரு புதிய வலிமையை அளித்தது. அந்த வலிமையே இப்போது உன் ஆற்றல். யாரும் அதை எடுத்து கொள்ள முடியாது. அவர்கள் இப்போது யாருடனோ இருப்பார்கள், ஆனால் நீ உன்னுடைய அமைதியுடன் இருக்கிறாய். அந்த அமைதியே உன்னுடைய வெற்றி. உன்னுடைய முகத்தில் இருக்கும் ஒளி அவர்களுக்கு தாங்க முடியாத ஒன்று. அதனால் தான் அவர்கள் சில நேரம் உன்னுடைய பக்கத்தை தவிர்க்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் உன் வலிமையை பார்த்து தங்கள் குற்றத்தை உணர்கிறார்கள். அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், மகளே, அவர்கள் யாருடனும் இருந்தாலும் நீ மட்டும் உன்னுடைய மன அமைதியுடன் இரு. உனது பாதை எனது வழிகாட்டுதலில் உள்ளது. அதுதான் உண்மை தங்கமே. அவர்களின் வாழ்க்கையில் இன்று வரும் சிரிப்பு நாளை ஒரு பாடமாக மாறும். அவர்கள் உன்னை விட்டுச் சென்றதின் வலியை அவர்கள் இப்போது அனுபவிக்கப் போகிறார்கள். ஆனால் நீ அப்போது உன் ஆசீர்வாதங்களோடு உயர்ந்து இருப்பாய். அம்மன் உன்னுடைய கண்ணீரை நம்பிக்கையாக மாற்றி விட்டாள். உன்னுடைய துன்பம் உன்னுடைய ஆற்றலாக மாறிவிட்டது. நீ இனி யாரையும் இழந்ததாக உணர வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை தெய்வீக பாதுகாப்பில் இருக்கிறது. அவர்கள் யாருடனும் இருந்தாலும் நீ அம்மனின் அருளோடு இருக்கிறாய். அதுவே உண்மையான வெற்றி. ஒரு நாள் அவர்கள் உன்னை நினைத்து சொல்வார்கள், அவளை விட்டது என் மிக பெரிய தவறு.
அந்த நாள் வந்துவிடும் தங்கமே. ஆனால் நீ அப்போது சிரித்துக்கொண்டு சொல்வாய், அது தேவியின் திட்டம்தான். அவர் என்னை காப்பாற்றினார். அதுதான் அம்மன் உன்னிடம் இன்று சொல்லும் செய்தி. யாரும் உன்னை விட்டு சென்றாலும், யாரும் உன்னை துன்பப்படுத்தினாலும், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. அம்மன் உன்னுடைய பக்கமே இருக்கிறாள். அவர்களது பாசம் தற்காலிகம், ஆனால் அவளது அருள் நிரந்தரம். அதனால் தங்கமே, உன் மனதை அமைதியாக வைத்து நிம்மதியாய் சிரிக்கிறாய். ஏனெனில் உன்னுடைய இதயத்தை விட்டு சென்றவர்கள் இன்று யாருடனும் இருந்தாலும், உன் ஆன்மா அவர்களை விட மேலே எழுந்துவிட்டது. உன்னுடைய அன்பு வெற்றியடைந்தது. உன்னுடைய அமைதி உன் பழிவாங்கல். அம்மன் உன்னுடன் இருக்கிறாள், அதுவே உன் வாழ்க்கையின் மிக பெரிய பதில். அம்மன் உன்னுடைய மனதிலே ஒரு வாக்குறுதியை விட்டுச் செல்கிறாள், நீ எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ அதை புரிந்து கொண்டால் எந்த திடீர் மாற்றமும் உன்னை குலைக்க முடியாது. ஏனெனில் நீ அறிவாய், இது எல்லாம் அவளது திட்டம். சில மாற்றங்கள் உனக்கு கேள்விகளை எழுப்பும். ஆனால் அம்மன் பதில் சொல்லும் போது அந்த கேள்விகள் எல்லாம் அர்த்தமில்லாததாக மாறும். அவள் உன் இதயத்திலேயே பேசுகிறாள், சில நேரம் ஒரு கனவில், சில நேரம் ஒரு பறவையின் சத்தத்தில், சில நேரம் ஒரு நிழலில். அவளது குரல் எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறது. நீ அதை கேட்க தெரிந்து கொள்ளணும். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் யாரேனும் திடீரென விலகி போயிருக்கலாம். அவர்கள் உன்னை விட்டு சென்றது உன்னை துன்பப்படுத்தும். ஆனால் உண்மையில் அவர்கள் உன் வளர்ச்சிக்கு இடம் கொடுத்திருக்கிறார்கள். யாரும் உன்னுடைய ஒளியை தடுக்க முடியாது. அவர்களது பிரிவும் உன் முன்னேற்றத்துக்காகத்தான். அம்மன் உன்னுடைய வழியில் சில தடைகளை வைத்திருக்கலாம், ஆனால் அவை உன்னை நிறுத்த அல்ல, உன்னை வழிநடத்த. அவள் உனக்கு புதிய திசை காட்டுகிறாள். நீ முன்பு நடந்து வந்த பாதை முடிந்துவிட்டது. இப்போது ஒரு புதிய பாதை திறந்திருக்கிறது. அந்த பாதையில் ஒளி இருக்கும், அமைதி இருக்கும், நம்பிக்கை இருக்கும். நீ உன்னுடைய மனதில் அந்த ஒளியை ஏற்றுக்கொள். அம்மன் உன்னுடன் இருக்கிறாள் என்று நினை. அப்போ நீ எந்த மாற்றத்தையும் அஞ்ச மாட்டாய். உன்னுடைய வாழ்க்கை ஒரு புது பக்கத்துக்கு மாறிவிட்டது. அந்த பக்கத்தில் எல்லாம் புதிய ஆசிகள் எழுதப்பட்டுள்ளன. அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், நீ கடந்த காலத்தை மறந்து விடு. நான் உனக்காக எதிர்காலத்தை எழுதுகிறேன். நீ அந்த வார்த்தையை மனதில் வைத்து கொண்டால் உன் இதயம் அமைதியாகி விடும். நீ நம்பிக்கை வையு தங்கமே, ஏனெனில் நம்பிக்கை வைத்தவர்களிடம் அம்மன் ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டாள். உன்னுடைய திடீர் மாற்றங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை விழிப்புணரச் செய்ய. நீ இதுவரை எவ்வளவு துன்பம் அனுபவித்தாயோ அதற்கும் மடங்காக மகிழ்ச்சி வரப்போகிறது. அந்த மகிழ்ச்சி உன்னுடைய ஒளியை பெருக்கும். நீ விரைவில் உன்னுடைய வாழ்வில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை காண்பாய். அம்மன் உன்னுடைய வழியில் சரியான மனிதர்களை அனுப்பப் போகிறாள். அவர்கள் உனக்கு ஆதரவாக இருப்பார்கள். பழைய ஆற்றல்கள் விலகியுள்ளன, ஆனால் புதிய ஆற்றல்கள் வருகிறன. அந்த ஆற்றல்கள் உன் கனவுகளை நிறைவேற்றும். நீ இனி பின் செல்வது இல்லை, முன்னே செல்லும் நேரம் இது.